Hello guys, welcome to our channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு குட்டி கதை. இந்த கதை ஃபஸ்ட்டு தொடங்குறது ஒரு சிட்டியில் தான். சிட்டியில் சாம்னு ஒரு பையன் இருக்கான். அந்த பையன் வந்து ஒரு ஒரு வருஷம் அவங்க தாத்தா பாட்டி வீட்டுக்கு வருவான். ஏன்னா அங்கே அவங்க நிறைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருக்காங்க, அவங்க கூட எல்லாம் ஜாலியாக விளாட்றதுக்கு. அதே மாதிரி தான் ஒரு வருஷம் வந்தான். ஆனால் அன்றைக்கி பயங்கர மழை அடித்தனால அவனுக்கு விளாட போக முடியல. அதனால் அவன் வீட்டில் இருக்க ஒரு ஒரு பொருள்லாம் திறந்து இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அவன் பார்த்து கொஞ்சம் போர் அடித்த பிறகு அவன் பூனையோட விளாண்டுக்கிட்டு இருக்கான். அப்போ பூனை ஓடுது. அவன் அது பின்னாடியே ஓடும்போது ரூம் பார்க்குறான். அவன் இத்தனை வருஷமாக வரான், ஆனால் இதுவரை அந்த ரூமை பார்த்ததில்ல. இன்றைக்கி பார்க்கும்போது அது என்ன இருக்குன்னு பார்க்கணுன்னு சொல்லி திறக்கிறான். அப்போ ஒரு அப்ஸ்டேர்ஸ் தெரியுது. அதில் ஏறி போய் பார்க்கும் போது தான் தெரியுது, அவன் இதுவரை வராத ஃபுல் ஆன்டிக் பொருளை வச்சு பழைய பொருள்லாம் வச்சு அங்கே இருக்குது. அப்போ அவங்க ஓடி வந்து அவன் பாட்டிகிட்ட கேட்குறான், இதெல்லாம் என்னென்னு. பாட்டி சொல்கிறாங்க, நான் கல்யாணம் முடிச்சுட்டு வந்து 60 வருஷம் ஆச்சு, நானே இதுவரை அதுக்குள்ளே போனதில்லை. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இதுக்குள்ளே போகிற சேஃபாக இல்லையான்னு கூட எனக்கு தெரியாது, அதனால் நீ போய் பார்க்காத அப்படிலாம் சொல்லிட்டு அவங்க கிச்சனில் போகிறாங்க சாப்பாடு செய்கிறதுக்கு. அப்போ இவன் பாட்டிக்கு தெரியாமல் அவங்க, அது ஒரு பெங்காலவாணி, அவன் பாட்டிக்கு தெரியாமல் அதில் ஏறி வந்து போய் பார்க்குறான். பார்க்கும் போது அங்கே நிறைய பழைய பொருள், உடஞ்ச பொருள், பழைய பிக்சர்ஸ் எல்லாம் உடஞ்சிருக்கு, அந்த மாதிரிலாம் இருக்குது. அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ அவனுக்கு ஒரு பெட்டி மட்டும் தெரியுது. அதை திறக்க பார்க்குறான், திறக்க முடியல. அப்போ அவனுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் ஆகுது. அதுக்கடுத்து அதை கஷ்டப்பட்டு திறக்க பார்த்து திறக்க பார்த்து ரொம்ப நேரமாக திறக்க முடியல. அப்படியே லாஸ்ட்டாக அதை எப்படியோ திறந்துடுறான். திறந்த பிறகு அதுக்குள்ளே ஏன்னா பிரகாசமாக அடிக்குது. பார்க்கும் போது ஒரு கண்ணாடி இருக்குது. அந்த கண்ணாடிக்குள்ளே பார்த்தா மூஞ்சி தெரியலை, அதுக்கு பதிலாக ஒரு காடு தெரியுது, சீனரி தெரியுது. அப்போ இவன் என்னன்னு உத்து பார்த்துக்கிட்டு இருந்தான். உத்து பார்க்கும் போது தான் அவனுக்கு எமானியாகி கையை உள்ளே விட்டு பார்க்குறான், உள்ளே போகுது. அப்போ அவனே மொத்தமாக உள்ளே போய் பார்க்கும்போது ஃபுல்லு ஒரு காடு இருக்குது. காடில் இருக்கும்போது அவனுக்கு வித்தியாசமான அனிமல்ஸ், வித்தியாசமான பேர்ட்ஸ், இந்த மாதிரி நிறையா இருக்குது. வித்தியாச வித்தியாசமாக நிறையா இருக்குது. அப்போ அவன் தூரத்தில் பார்க்கும்போது அந்த காட்டு தூரத்தில் ஒரு குதிரை தெரியுது. குதிரை விட்டு வால் மட்டும் தான் தெரியுது. அப்போ அவன் ஓடி போய் பார்க்குறான். அது பார்த்தா ஒரு வெள்ளை குதிரை. ஆனால் கிட்டக்கு போனோன்னே பேசுது. அது என்ன சொல்லுதுன்னா, உனக்கு இந்த உலகத்தை சுற்றி பார்க்கணுமான்னு சொல்லுது. ஆனால் இந்த இவனுக்கு அதெல்லாம் ஒன்றும் புரியலை. இவன் அதை அந்த குதிரை பேசுகிறத பார்த்து ஆச்சரியத்தில் இருக்கான். அப்போ அந்த குதிரை திரும்பியும் கேட்குது, உனக்கு இந்த உலகத்தை சுற்றி பார்க்க ஆசையாக இருக்கான்னு. அப்போ அவன் சொன்னான், ஆமாம் ஆசையாக இருக்குன்னு சொல்லி அந்த குதிரை மேலே ஏறான். அந்த குதிரை கொஞ்சம் கொஞ்சம் ஹைட் ஹைட்டாக பறந்துக்கிட்டே போகுது. அந்த வானத்தை முட்டுற அளவு பறந்துடுச்சு. லாஸ்ட்டாக இது கீழே அப்படி பார்க்கும்போது செம வியூவாக இருக்குது. அது நம்ம உலகத்தில் கூட இப்போ அது இல்லை. ஏன்னா நம்ம உலகம் ஃபுல்லு பொல்யூஷன் ஆனதுனால இப்போ அவ்வளோ அழகு கூட இல்லை. அதுக்கடுத்து அவன் அப்படியே மேலே பார்க்கும்போது மழை அடிக்குது. அப்போ படக்குன்னு அவன் முழிச்சான். முழிக்கும் போது தான் பார்த்தா அவன் கட்டிலில் இருக்கான். அவன் யோசிக்கிறான், நான் எப்படி அந்த கட்டிலில் வந்தேன்னு. அப்போ தான் அவன் யோசிக்கிறான், இது என்னது, இதெல்லாம் கண்டதெல்லாம் கனவுன்னு அவனுக்கு தெரியுது. இவ்வளோதான் இருக்குது இந்த கதை. இந்த கதை இதோட முடியுது. Thank you for வாட்சிங் my video. Please subscribe and like and share it. நான் மீண்டும் ஒரு குட்டி கதையோட உங்களை திரும்பி சந்திக்கிறேன்.